வணக்கம் நண்பர்களே, வணக்கம். இந்த நாய் எவ்வளோ நேரமாக என்னை வந்து கூட்டுன்னு இருந்தது. ஆனால் சரி என்ன தான் நடக்குதுன்னு நானும் போயிட்டு பார்த்தேன். அங்கே போன பிறகு தான் தெரிஞ்சுது, அதனுடைய குட்டியை வந்து ஒரு பள்ளத்தில் வந்து போட்டுச்சு. அது ஃபுல்லாக வந்து எலக்ட்ரிக்கல் வோல்டேஜ் ஃபுல்லாக பதினோராயிரம் கிலோ வாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
சரி நைட்டு பன்னெண்டு நான் போகிறதுக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, யாரும் என்னுடைய துணைக்கு இல்லை. சரி அதுக்கப்புறம் ஒரு நண்பரை கூப்பிட்டேன், செக்யூரிட்டி நண்பரை.
ஆ, அது புரியாது போல இருக்குது.
அவர் வந்து கொஞ்சம் வாங்கண்ணா பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். சரி அவரும் வந்தார்.
ஆழமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
நானும் அவரும் கொஞ்சம் முயற்சி செஞ்சு பார்த்தோம்.
ம். லைட்டாக தெரிஞ்சால் கூட எடுக்கலாம் லைட். ம். ஏன்னா தண்ணி கூட கலங்கலை, தண்ணி கூட எனக்கு கலங்கினா கூட.
முயற்சி செஞ்சு பார்த்தோம், அந்த குட்டியை காப்பாற்ற முடியல. சரி அதனால் அதனுடைய மூணு குட்டியும் சரி சேஃபான இடத்துல விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய மூணு குட்டியும் தூக்கி போயிட்டு ஒரு குடோனில் விட்டோம். விட்டுட்டு மறுபடியும் நான் ரூமுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். வா உள்ளே போ. அஞ்சு நிமிஷத்துலேயே கொஞ்ச நேரம் சென்று எங்கள் ரூமுக்கு வர ஆரம்பிச்சிச்சு மறுபடியும். யார் விட சொன்னது சொல்லு. படு படு, கீழே படு, எடுக்கலாம், படு படு. ம் எடுக்கலாம் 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 எடுக்கலாம். மாட்டிக்கிச்சா? எடுக்கலாம். சரி சரி நான் எடுத்து தரேன். அது அடியில் போயிடுச்சு, எடுக்க முடியல, நான் எடுத்து தரேன். நான் ட்ரை பண்ணி பார்த்தேன் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன்பா, எடுக்க முடியல. சரி நான் எடுக்கிறேன் நான் எடுக்கிறேன். சரி சரி மாட்டிக்கிச்சா? நான் எடுக்கிறேன். நான் எடுத்து தரேன். ஆ சரி நான் எடுக்கிறேன்.
என்னுடைய சக நண்பரை கால் பண்ணி வர வச்சேன்.
சும்மா கொம்பு உள்ள விட்டு தட்டி பாரு அப்படி நேரம்
சரி வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்தாங்க.
ஏய், ஒன்றுமே தெரிலடா இங்கே, எல்லாம் பஞ்சு பஞ்சாக இருக்குடா.
ஒரு மணி ஒரு நாலரை இருக்கும் அந்த டைமில் வந்தாங்க. சரி அந்த டைமில் ஆள் சேஃப்டிக்கு இருக்கிறாங்களேன்ட்டு நோண்டணும்.
இல்லை, அவ்வளோ ஆளெல்லாம் போயிருக்குமா அதில்?
இல்லை, இதோ இதில் ஊந்துட்டு இருக்கு.
ஆ ஆ.
ஊந்து இந்த சைடு வந்துடுது. அந்த சைடு கொஞ்சம் தண்ணி இருக்குது, இந்த சைடு மண்ணில் இருக்குது. இந்த இடத்துல இருக்குது கரெக்டாக.
ஐயோ,
நைட்டு பதினோரு மணிக்கு ஊந்துச்சு.
என்னடா இது இப்படி ஆக்கிச்சு நம்மள ஷூட்டிங் மாதிரி.
வழியே இல்லை. என்னுடைய தலையும் தலை மட்டும்தான் உள்ளே போச்சு, உடம்பு பாதி உடம்பு உள்ளே போச்சு, மற்றபடியெல்லாம் உள்ளே போக முடியல.
கேபிள் தூக்க கூட முடியாது போல வடிவேலு, எல்லாம் பெருசு பெருசாக இருக்குடா.
அதனால் அப்படியே நோண்டி பார்த்து ஏதோ ட்ரை பண்ணி பார்த்தோம்.
அந்த சைடு கேமரா வச்சு கேப்புக்கு தானே பாருங்க. இந்த சைடு
அம்மா முடியல சிண்டா,
பார்த்து
தெரிஞ்சாதுன்னா
ஒன்றுமே தெரியலடா, எங்கே இருக்குன்னே தெரியலடா.
கொம்பு இது விட்டு தட்டி பாரு. கொ- சின்ன கொம்பு மாதிரி விட்டு தட்டி பாரு. ஓகே, தட்டி பாரு.
ம்
கை சவுண்டு எனக்கு
எடுத்துட்டு வேணாம் கொம்பு வேணாம் இருந்ததுன்னா.
பைப் எடுத்துன்னு வந்து அதை குத்தி பார்த்தோம். குத்தி பார்த்து சரி தட்டினா அந்த சைடு என்ன மேலே எழுந்துச்சி வருமா அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தோம்.
வா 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 வா.
எப்படியோ ஒரு வழியாக ஏதோ மேலே வந்துடுச்சு. அதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு எங்களுக்கு. சரி எப்படியும் நம்ம அதை காப்பாற்றிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சு.
போதுமா?
தெரிஞ்சா வலிச்சா
வா வா.
அந்த போதா?
ஆ ஆ வா வா வா.
போகலாம் போகலாம் போகலாம்.
டேய் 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 டேய்.
ஹலோ
லூஸ் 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 பண்ணு.
போ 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 எடுக்கிறேன் போ போ எடுக்கிறேன் போ போ எடுக்கிறேன் போ ஏய் போ எடுக்கிறேன் போ போ எடுக்கிறேன் போ. சரி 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 எதுவும் பண்ணல எதுவும் பண்ணல எதுவும் பண்ணல எதுவும் பண்ணல எதுவும் பண்ணல. ஆ வா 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 கிட்ட வா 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 பாரு ம் பாரு.
சூப்பராக இதுல.
வருஷமாயிடுச்சு நாயை காப்பாற்றுறோன்னு. இந்த டைமில் அந்த செக்யூரிட்டி அண்ணனுக்கும் மீதி ரெண்டு எலக்ட்ரிஷியன் அண்ணன் வந்தாங்க. அவங்களுக்கும் இந்த டைமில் வந்து நன்றியை சொல்லிக்கிறேன். மகிழ்ச்சியாக இருக்குது. பசியில் இருந்த அந்த குட்டிக்கு பாலை கொடுத்துட்டு ரொம்ப ஒரு நெகிழ்வாக பார்த்துச்சு எங்களை. ஓ, அந்த மூஞ்சை பார்த்தாலுமே அப்படியே ஒரு பாவமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப இதாக. சரிங்க, ரொம்ப சந்தோஷம். வீடியோக்களுக்கான சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப நன்றிங்க பார்த்தவங்களுக்கு.